இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் எதுவுமே தன்னால் சாதிக்க முடியுங்கிற ஒரு நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்லுவாங்க. இருந்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லா துறையிலுமே ஒரு அசாத்திய திறமை மிகுந்தவங்களா இருப்பாங்க. தன்னுடைய கூர்மையான புத்தியால் சரியான திட்டமிடலோட சரியாக எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே கலைத்துறைகளில் அதிகமாக ஆர்வங்கிறது இருக்கும். உங்களுடைய குணங்கிறது எப்போதுமே மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுங்கிறதுல தான் ஒரு கவனிப்புங்கிறது அதிகமாக இருக்கும். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு மாதிரி மனம் உடையவங்களா அவங்க இருப்பாங்க. தகுந்த சமயத்தில் தன்னுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடியவங்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம். கூர்மையான புத்திசாலிங்கிறதாலையும் எப்போதுமே எந்த இடத்துலையுமே தனக்கு ஒரு அவமானமோ ஒரு கஷ்டமோ நேரக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. தன்னை பற்றின பெருசாக எதுவுமே வெளியில் காட்டிக்க மாட்டாங்க, முன்னிலைப்படுத்தவும் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த துறையிலுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும். அதி புத்திசாலிகள் இவங்கன்னு சொல்லலாம். வசீகரமான முகத்தோட்டத்துக்கு சொந்தக்காரங்க. தெளிவான முகங்கிறது அமைஞ்சிருக்கும். நேர நிமிர்ந்து நம்ம முகத்தை பார்த்து தான் பேசுவாங்க. ஒரு சில சொற்களில் மட்டும் பதில் சொல்லக்கூடிய பழக்கங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எதையும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய கில்லாடிகளான இவங்க கன்னி ராசி அன்பர்கள் தாங்க. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு தான் இந்த தை மாத காலகட்டங்கள் எப்படிப்பட்ட பலன்கள் நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே இந்த கன்னி ராசிக்காரங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே கல்லில் 3 காய் அடிக்கக்கூடிய வித்தை தெரிஞ்சவங்க. அதாவது ஒரே நேரத்தில் 2-3 வேலை இழுத்து போட்டு செய்வாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பெர்ஃபெக்ட் டைமோட செயல்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். படிப்பாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு நேர்த்திங்கிறது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல குரல் வளம் மிக்கவங்களா இருப்பாங்க. பாடுறதும் சரி, பாட்டை கேட்கறதும் சரி, இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒன்றா இருக்கும். இயற்கையிலேயே புத்திசாலியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பல சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த தை மாத காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரங்கிறது 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கறதும் சிறப்பான அமைப்புன்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற செயலில் பல திருப்பம் ஏற்படும். புதிய அனுபவங்களை பெற போறீங்க. ரொம்ப நாளாக நீடிச்சிருந்த பிரச்சனை எல்லாமே தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் கூட இந்த நேரம் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஆனால் சில தவிர்க்க முடியாத செயல்களும் இந்த நேரம் உங்களால் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தால் இடம் மாற்றம், துறை மாற்றம் மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
தொடர்ந்து இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக ஆன்மீக தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குது. தாராளமாக இந்த நேரத்தில் ஆன்மீக பயணம் மேற்கொள்ளலாம். குடும்ப முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். வேலையிலுமே கொஞ்சம் பொறுப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். ஆனால் ரொம்ப விஷயமா இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து என்ன செய்யுங்கிறத யோசிக்கிறதுல குழப்பங்கிறது உங்களை இந்த நேரத்தில் அதிகமாக தான் இருக்கும். கிரக அமைப்புமே உங்களுக்கு இந்த நேரம் அப்படிதான் இருக்குது. ஜென்மத்தில் கேது, எழில் ராகு, 6ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் இவங்க எல்லாமே இந்த குழப்பத்துக்கு காரணமாக அமைவாங்க. 6ஆம் இடத்துல சனி பகவான் செவ்வாயோட பார்வை இருக்கிறதால சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறது எந்த உதவி கிடைக்கிறதா இருந்தாலும் ஆரம்பத்தில் டக்குன்னு கிடைக்காது, கொஞ்சம் தாமதமாகும். அதனால எதுலையுமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடக்க பாருங்க. மற்றவங்கள எந்த ஒரு விஷயத்துலையும் நம்பியிருக்க வேண்டாம். முக்கியமாக எந்த விஷயம் செய்யறதா இருந்தாலும் உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் நீங்களே பொறுப்பை கையில் எடுத்து செய்ய பாருங்க. பொறுமை தான் இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. எந்த செயலை தொடங்குறதா இருந்தாலும் விநாயகர் பெருமான் வழிபாட்டு செய்ய தொடங்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கிட்டு வாங்க. சிரமங்கிறது படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குரு பார்க்குற இடத்துல வலிமை சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உங்கள் புத்திசாலித்தனமும் இயல்பாக உங்களுக்கு அதிகம் தான். கூடவே கடுமையான உழைப்பு, நியாய தர்மத்தை இந்த நேரம் நீங்கள் எடுக்கிறதால கொஞ்சம் உங்களுக்கு பொறுப்பும் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் இறுதியில் கிடைக்குன்னு சொல்லலாம். பொறுப்பு, வேலை சும்மா அதிகமாக இருக்கும். அதனால கவனமாக இருங்க. எந்த விஷயத்திலையும் கோபப்படாதீங்க. நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ராசியை குரு பார்க்கறதால அனுகூலமான பலன்கிறது நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்திலுமே உங்களுக்கு ரொம்ப பெரிய மன வருத்தங்கிறது இருந்திருக்குது. என்னதான் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணை, குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் அயராத பாடுபட்டாலுமே யாருமே உங்களை புரிஞ்சுக்கலேங்கிற ஒரு மன வருத்தம் இல்லாமல் இருக்காது. இதுவும் மன அழுத்தமாக ஏற்படலாம். கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க பாருங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இயல்பாகவே இந்த கெட்ட பேர் வாங்குறது, நொடிஞ்சு போகிறது, கஷ்டப்படுறது, தூக்கம் வராமல் தவிக்கிறது இதெல்லாமே இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, பக்கத்தில் எந்த ஆலயம் இருந்தாலும் சரி, அடிக்கடி நீங்கள் ஆலய வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. கோவங்கிறது இயல்பாக உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் கோபத்தை தவிர்க்க பாருங்க. நிதானமாக செயல்படுங்க. பிள்ளைகள் உங்கள் சொல்ல கேட்க மாட்டாங்க, பெற்றோரும் மதிப்பளிக்க மாட்டாங்க. இதனாலேயே பல வேறுபாடு, கணவன் மனைவி கூடிய ஒரு முரண்பாடு இதெல்லாமே ஏற்படும். குறிப்பாக கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த 5ஆம் இடத்துல சூரியன் போகிறப்ப அவர் நன்மை செய்வார்னு சொன்னால் அது கொஞ்சம் கவனத்துல தான் இருக்கணும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த இயற்கை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதிர்பார்க்குற அளவுக்கு லாபம் கிடைக்குமான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவு தான். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய வியாழன் கிரகன் 5ஆம் இடத்தை பார்க்கறதால இந்த வெளியூர், வெளிநாடு பயணம் இந்த மாதிரியான விஷயம் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். வெளியூர் போகிறது, சுற்றுலா போகிறது, வெளிநாடு ஆன்மீக பயணம், தீர்த்தவாரி போகிறது இது எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்தில் யோகத்தை உண்டாக்கி தரும். ஒரு பக்கம் குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதும் திடீர் திருமண வாய்ப்பு உண்டாகும். இது வரைக்குமே திருமணமே வேண்டான்னு அடம்பிடிச்சவங்க எல்லாமே திருமணம் செஞ்சுக்க நீங்கள் சம்மதம் தர போறீங்க. மொத்தத்தில் ஒரு நல்ல அனுபவம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாக வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே பொறுப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கடின உழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். அதிக தூரம் பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகி இருக்குது. மிகப்பெரிய ஒரு உத்தேசம் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். இந்த நோய், விபத்து, கடன், சட்டம், வழக்கு மாதிரியான கெட்ட சம்பவங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
தொழில் விருத்தியடையக்கூடிய வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே கன்னி ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொடர்ந்து ஒரு முன்முனைப்போட ஒரு முழு முயற்சியோடு செய்யுங்க. ஒரு நிறைவான காலமாக இந்த தை மாதம் அமையும். பூமி சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, கட்டுமான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம். 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால இந்த நேரத்தில் அந்நிய தேசத்துல வாழக்கூடியவங்களுக்கு கூட ஒரு கொண்டாட்டமான காலகட்டமாக அமைய போகுது. தொடர்ந்து இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியமாக நல்லது எது கெட்டது எதுங்கிறத கண்டுணரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். இது வரைக்குமே நிறைய படிப்பினைகளை நீங்கள் உணர்ந்துட்டீங்க. இதிலிருந்தே நீங்கள் பல பாடங்களை கற்றுக்க போறீங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். பக்கத்தில் ஏதாவது ஜீவ சமாதி இருந்தால் அந்த கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருது இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். மாத தொடக்கத்திலேயே ராசிநாதன் புதன் சுகஸ்தானத்தில் இருக்கிறதும் அவர் தன்னோட வீட்டை தானே பார்க்கறாரு. இதனால இனிய சம்பவங்கிறது இந்த மாசத்துல அமையும். எடுக்கிற காரியம் எல்லாமே வெற்றி முடியும். கொடுத்த கடன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வசூலாகும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குது. குரு பார்வையால ஆரோக்கியம் சீராகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசம் ஏற்படும். புதுசா நிறைய ஒப்பந்தம் வந்து சேரும். புனித பயணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த தை 5ஆம் தேதிக்கு பின்னாடி பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு 3, 8 இடத்துக்கு அதிபதியா செவ்வாய் வக்கர அடைகிறது நன்மைதான். கெட்டவன் கெட்டுட்டா கெட்டுடு ராஜயோகங்கிற மாதிரி எதிர்பாராத நல்ல சந்தர்ப்பம் வந்து சேரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் உங்க விருப்பம் போல நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பணி நீக்கம் செய்யப்பட்டவங்க எல்லாமே மீண்டுமே அதே வேலையில சேர வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு அதிபதியான புதன் தை 6ஆம் தேதிக்கு மகர ராசிக்கு போறாரு. பஞ்சமஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய புதனால படிச்சு முடிச்சு வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமண வயசு அடைஞ்ச பெண்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடும். மாமன் மைத்துனன் வழியில மங்கள நிகழ்வு நடைபெற வாய்ப்பு இருக்குது. உங்களை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தி விட்டு விலகி போனாங்களோ அவங்கள தன்னால் தேடி வரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையும். வாகனங்களால பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இந்த நேரத்துல வாகன விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து உங்க ராசிக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியா புதன் தை 29ஆம் தேதி கும்ப ராசிக்கு போறார். அவர் கும்பத்துல சந்திக்கக்கூடிய இந்த நேரம் மறைந்த புதனால நிறைஞ்ச தன லாபம் கிடைக்கும். மாற்று கருத்துடையவங்க எல்லாமே மனம் மாறுவாங்க. அதாவது உங்க பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுனவங்க எல்லாமே இனி மாறுவாங்க. கூட்டு முயற்சியிலிருந்து விலகி போனவங்க கூட இனி தன்னால சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொடுக்கல் வாங்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா சலரமா இருக்கும். போட்டிக்கு கடை வச்சவங்க எல்லாமே விலகுவாங்க. பொழுதெல்லாமே சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆற்றல் மிக்கவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால நிச்சயம் நல்ல மாற்றம், ஒரு உன்னதமான நேரம்னு சொல்லலாம். பலம் பெற்ற குருவோட பார்வை உங்க ராசியில பதியுது. அதனால தொட்டது தொடங்கும். தொழில முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குரு பார்வை உங்க ராசியில பதியறதால சுப காரியங்கள் வீட்டுல நடக்க வாய்ப்பு இருக்குது. பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப புதிய பாதை உங்களுக்கு புலப்படும். சொந்தங்களால சொந்த பந்தங்களால நன்மை கிடைக்கக்கூடிய நேரம், சொத்துக்களால நன்மை கிடைக்கக்கூடிய நேரம். வீடு கட்டுறது, வீடு வாங்குறது மாதிரியான விஷயத்தை முடிவெடுப்பீங்க. தொடர்ந்து பொது வாழ்க்கையில புதிய நபர்களால உங்களுக்கு வளர்ச்சி உண்டு. வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு முன்னேற்றமான பாதையா இந்த தை மாதம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு, இளங்கன்னிகளுக்கு இந்த நேரம் திருமண முயற்சி கைக்கூடி வரும். வருமானத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சிறப்பா இருக்குது.
மேலுமே குடும்ப வாழ்க்கையில ஒரு குழப்ப நிலையாவே நீங்க இருக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் முன்னேற்றம் இல்லை, பல தடைகள் இருந்துகிட்டே இருக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்த திசை நடந்தாலும் சரி, எந்த திசை மாற்றம் கிரக மாற்றம் நடந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் சனிக்கிழமை நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை நீங்க வழிபாடு தொடங்குறது நல்லது. உங்க ஜாதகத்துல சனியை பலப்படுத்துற மாதிரி விஷயங்கள் செய்யுங்க. முதியவங்களுக்கு உதவி செய்யுங்க. வாழ்ந்து கெட்ட குடும்பத்துக்கு ஆதரவா இருங்க. விபத்துல காலை இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யுங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க ஒரு நிறுவனமே நடத்திட்டு வரீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப நிச்சயமா பாக்கிய பலன் அதிகரிச்சு அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாத காலகட்டங்கள்ல எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நீங்க எப்போதுமே பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலுமே இந்த வீடியோ பதிவை பார்த்துருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க.